வணக்கம் தமிழா. இந்த வீடியோ வந்து ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கா போக போகுது. யாருன்னு கேட்டா, ஆளும் மத்திய அரசானது இந்தியாவிற்கும் தமிழ்நாட்டிற்கும் செய்த 100 துரோகங்களை பத்தி தான் இந்த வீடியோ நம்ம தெளிவா பார்க்க போறோம். தெளிவா பார்க்கறதுக்கு முன்னால் நம்ம சேனலை சப்ஸ்கிரைபர் பண்ணி வச்சுங்க, அரசியல் நிகழ்வுகளை தெரிஞ்சுக்க. இந்த வீடியோ நான் போறதால என்ன திமுக காரனோ இல்ல அதிமுக காரனோ இல்ல மற்ற கட்சிக்காரனோ என்று நீங்கள் யாரும் கருத வேணாம். பாஜக காரர்கள், நான் எந்த கட்சியும் சார்ந்தவன் அல்ல. பாஜக அரசானது இந்தியாவிற்கு செய்த 100 துரோகங்களை பற்றி தெள்ள தெளிவா சொல்ல போறோம். இதுல ஏதாவது உங்களுக்கு குறைபாடு இருந்தால் நீங்கள் சொன்னது தவறு என்று நீங்கள் கமெண்ட் பண்ணால் நான் உங்களுக்கு பதில் சொல்ல வந்து தயாரா இருக்கேன். அதனால இந்த வீடியோவை பாஜக காரங்க கேட்டுட்டு பாஜக யாரெல்லாம் ஓட்டு போட போறோம்னு நினைச்சிட்டு இருக்கீங்களோ, பாஜகவுக்கும் பாமகவுக்கும் யாரெல்லாம் ஓட்டு போடுன்னு நினைக்கிறீங்களோ அவங்கெல்லாம் இந்த வீடியோவை பார்த்துட்டு அதுக்கப்புறம் போயிட்டு நீங்க ஓட்டு போடணுமா, யாருக்கு ஓட்டு போடணும் போடக்கூடாதுன்னு தெளிவா முடிவு எடுத்துங்க. நம்பர் 1, பெட்ரோல் விலை வந்து 300% வந்து இந்தியாவில் உயர்ந்திருக்கு. 2, மருந்து பொருட்களின் விலை ரொம்ப அதிகமாக உயர்ந்திருக்கு. அடுத்தது 3, ரயில் கட்டண விலை ரொம்ப அதிகமாக உயர்ந்திருக்கு. 4, கேஸ் விலை ரொம்ப ரொம்ப உயர்ந்துருச்சு. 5, எல்லா பொருட்களுக்கும் புதிய வரிகள். 6 வந்து பெரிய முதலாளிகளின் கடன்கள் பட்டியலை இது வெளியிட பாஜக அரசு தவறிடுச்சு. 7, வெளிநாட்டு முதலீட்டாளர்கள் பட்டியலை வெளியிட மறுப்பு. 8, ரூபாயின் மதிப்பு ரொம்ப குறைஞ்சு போயிடுச்சுங்க, பணத்தோடைய மதிப்பு ரொம்ப சரிவு. 9, மோடியின் வெளிநாட்டு பயணங்கள் ரொம்ப அதிகங்க. 10, வெளியுறவு கொள்கைகளை பற்றி பேச பாஜக அரசானது மறுத்துருச்சு. 11, ராணுவ வீரர்கள் ஊழியர்களின் ஓய்வூதியம் ரொம்ப கால தாமதமா, யார் அந்த ரிட்டையர்மெண்ட் ஆனாங்க பத்தி அவங்களுக்கெல்லாம் தர்றதுக்கு ரொம்ப தாமதம் ஆயிடுச்சு. அடுத்தது 12வது, உதய் மின் திட்டம் செயல்படுத்துவோம்னு சொன்னாங்க, இது வரைக்கும் செயல்படுத்தவே இல்லை. 13, தமிழ்நாடு வந்து வறட்சி வெள்ள நிவாரணம் இது வரைக்கும் தரவே இல்லை. 14, தபால் வழி கங்கை நதிநீர் தரன்னு சொன்னாங்க, தரல. அதாவது கங்கையோட நதிநீரை எடுத்து தபால் மூலியமா எல்லாத்துக்கும் தரன்னு சொன்னாங்க, இது வரைக்கும் தரல. 15, காஷ்மீர் தேர்தலில் வெறும் 8% தான் வாக்குப்பதிவு நடந்திருக்கு இது வரைக்கும். 16, அருணாச்சல பிரதேசத்துல ஆட்சியை கலைச்சிட்டாங்க. 17, ராணுவ வீரர்களுக்கு உணவு தட்டுப்பாடு, இது ராணுவ வீரர்களே வீடியோ போட்டாங்க. 18, சீன பட்டாசு தேர்தல் பரப்புரை செய்து இருக்காங்க. 19, பலுசிஸ்தான் தலையீடு பண்ணாங்க. 20வது முக்கியமான ஒரு துரோகம்னு வச்சிங்களா. ஓபிசிக்கு இடஒதுக்கீடு, அதாவது மருத்துவத்துறையில 27% ஓபிசிக்கு இடஒதுக்கீடு இருந்து அதை ரத்து பண்ணிட்டாங்க. 21 பெண்களின் உரிமை பற்றி பேச இவங்களாம் மறுத்துட்டாங்க. 22 மகாத்மா காந்தியின் திட்டத்தில் குளறுபடி. 23 GDP குளறுபடி பண்ணியது. 24 அந்நிய நேரடி முதலீடு. 25 தூய்மை இந்தியா திட்டம் எங்க போச்சுன்னே தெரியல. அடுத்தது 26 மேக்கிங் இந்தியா திட்டம் எங்க இருக்குதுன்னே தெரியல. 27 டிஜிட்டல் இந்தியான்னு சொன்னாங்க, அது எங்க போச்சுன்னு தெரியல. 28 அணு உலை ஆரம்பிப்புன்னு சொன்னாங்க, அதுக்கப்புறம் அந்த திட்டத்தையே காணோம். 29 விவசாய நிலங்களை கையகப்படுத்துதல் திட்டம். 30 ஸ்மார்ட் சிட்டி திட்டம் கொண்டு வரேன்னு சொன்னாங்க. இது வரைக்கும் எந்த ஸ்மார்ட் சிட்டி எங்க வந்திருக்குன்னு தான் தெரியல. ஒருவேளை உத்தரப்பிரதேசத்துல இருக்குதா இல்லையான்னு தெரியல. 31 இந்தி திணிப்பு, கர்நாடகா, தமிழ்நாடு, கேரளா, ஆந்திர பிரதேசம், தெலுங்கானால இந்திய திணிக்கிறத பத்தி முடிவு. 32 காவிரி மேலாண்மை வாரியம், அதுல பெரிய குளறுபடி பண்ணிட்டாங்க. 33 நீதிபதி நியமனம் பண்ணாங்க பாத்தீங்களா, அதுலயும் பயங்கரமான வந்து முறைகேடுலாம் நடந்திருக்கு. 34 GSTயை வந்து 2017 ஜூலை மாசம் 18ஆம் தேதி அமுல்படுத்தியது. 35 2 கோடி பேருக்கு ஒரு வருஷத்துல வேலை தரேன்னு பாரதிய ஜனதா கட்சி சொன்னுச்சு. இது வரைக்கும் எத்தனை 2 கோடி பேர் கொடுத்துருக்குன்னு சத்தியமா எனக்கு தெரியலைங்க. 36 ஐடி ஊழியர்களின் பணி நீக்கம். 37 காஷ்மீர்ல கிளர்ச்சி, ராணுவ வீரர்கள் இறப்புங்க. 38 கல்புர்கி கொலை செய்யப்பட்ட வழக்கு. கல்புர்கினா யார் தெரியுங்களா? செய்தியாளர். அதாவது கர்நாடகாவில் ஒரு செய்தியாளர் கல்புர்கின்றவங்க அநியாயமா வந்து கொல்லப்பட்டாங்க. அதுக்கு அடுத்தது இன்னொரு செய்தியாளர் 39 ரோஹித் வெமுலா, அவங்கள வந்து கொலை செய்தாங்க. 40 ஜவஹர்லால் நேரு பல்கலைக்கழகத்தில் மாணவர்கள் வந்து சண்டை போட்டு பயங்கரமா இறந்து போனாங்க. அதுல நிறைய பேரு. அதை வந்து இந்த இது வந்து மறைச்சிட்டாங்க. 41 வருண்காந்தி ராணுவ ரகசியம், இது வந்து முக்கியமானது. 41 வந்து முக்கியமானது. DRDOன்னு சொல்லுவாங்க பத்தியா, அதுல இருந்து வருண்காந்தின்ற சயின்டிஸ்ட் வந்து இந்தியாவுடைய ராணுவ ரகசியங்களை வந்து வித்ததா சொல்றாங்க. அது என்ன ஆச்சுன்னு இது வரைக்கும் தெரியலங்க. 42 RBI இயக்குனரா ரகுராஜன் வந்து இருந்தாரு. அவர் வந்து பதவி விலகிட்டாரு. அவரா விலகன்னு தான் சொன்னாங்க. பாஜக ஆட்சியில் வந்து அவங்க வேற யாரையா வைக்கிறது பண்ணாங்களா இல்லையான்னு தெரியல. 43 ஜல்லிக்கட்டு பிரச்சனை தமிழ்நாட்டில் பெருசா இந்த உலகம் ஃபுல்லா நடந்துச்சு. 44 உத்தரகாண்ட் மாநிலத்தில் சீனர்கள் வந்து 15 கிலோமீட்டர் உள்ள வந்துட்டாங்க. இதை வந்து மத்திய அரசு வந்து மக்களுக்கு சொல்லாம மறைக்குது.
45 புல்வாமா தாக்குதல். 46 ஜியோ சிம் கார்டு விளம்பரத்துக்கு ஐயா மோடி அவர்களே நடிச்சது ரொம்ப இன்ட்ரெஸ்டிங். 47 நம்ம ஐயா லலித் மோடி அவர்கள் டைமண்டோட சேர்த்து 11,000 கோடியை தூக்கிட்டு வெளிநாட்டுக்கு போயிட்டாரு. அவரை பிடிச்சி இது வரையும் கூட்டு வர முடியல. விஜய் மல்லையா, நீரவ் மோடி, லலித் மோடி, விஜய் மல்லையா இவங்களெல்லாம் கூட்டு வர மறுத்துட்டாங்க. என்ன பண்றது? அதுக்கு அடுத்தது வந்து 48 கிரஞ்சி ரிச்சி 450 கோடி ஊழல் பண்ணாரு குஜராத்ல. அதை இவங்க கண்டுக்கவே இல்லை. 49 மகாராஷ்டிரா சுரங்க ஊழல், நாக்பூர்ல வந்து சுரங்க ஊழல் பண்ணாங்க, அதை வந்து இது பண்ணவே இல்லை. 50 தனி விமானம், ஒரு ஏழை தாயின் மகன் போறதுக்கு தனி விமானம் 8,000 கோடியில் அவருக்கு மட்டும் இந்திய வரி பணத்துல. 51 பிரான்ஸ் பழைய போர் விமானங்கள் வாங்கியது. பிரான்ஸ்ல போயிட்டு பழைய போர் விமானங்கள் வந்து வாங்கிட்டு வந்தாங்க, அது என்ன ஆச்சுன்னு தெரியல. அதுக்கு அடுத்ததா வந்து 52 15 ரூபாய் லட்சம் ஆடை உடுத்துகிறார் ஏழை தாயின் மகன். 53 ஆதானி தொழில் வளர்ப்பு, அவரை வந்து ஆதானியை வளர்த்து பெருசா விட்டுட்டாரு. 54 பள்ளி பாட புத்தகங்களில் வரலாற்றை திருப்பி எழுதியது பாஜக அரசு, இதுவும் பெரிய இதுதான். 55 பாஜக உறுப்பினர்கள் வந்து வெடிமருந்து தயாரிச்சாங்க, இதையும் வந்து இந்த அரசு வந்து கண்டுக்கல. 56 சஹாரா நிறுவன மோசடி, இதை வந்து குஜராத்ல நடந்து இதை பத்தியும் கண்டுக்கல. 57 குஜராத் தொழிலதிபர் மகேஷா வாக்குமூலம், இதையும் பெருசா BJP அரசு வந்து எடுக்கல. பதில் இல்லாத தகவல் அறியும் உரிமை சட்டம், IRCTன்னு சொல்லுவாங்க. அதுனா IRCTல ரைட் RETன்னு சொல்லுவாங்க, ரைட் டு இன்ஃபர்மேஷன் சொல்லிட்டு ஒரு இதுக்கு பத்தி அதுல கேள்வி கேட்டாலும் பதில் சொல்ல மாட்டாங்க BJP காரங்க. அதான் தகவல் அறியும் உரிமை சட்டம், அந்த சட்டத்திலும் சரியா பதில் சொல்ல. 59 ஸ்மிருதி இரானி இருக்காங்க பாத்தீங்களா, அவங்களுடைய கல்வி சான்றிதழ் கடைசி வரைக்கும் தரவே இல்லை. 60 போலி வேஷம், தேசபக்தி, இந்து பக்தி, மக்களை ஏமாத்துறது. மேகாலயா அங்க ஒரு கவர்னர் இருந்தார், அவருடைய காம லீலைகள். 62 ஜக்கி வாசுதேவருக்கு அவர் இருக்கார் பாத்தீங்களா கோயம்புத்தூர்ல, அவரை பார்க்க தனி ஹெலிகாப்டர் எடுத்து வந்தார் ஐயா மோடி அவர்கள். அதே டைம்ல சென்னையில தமிழ்நாட்டுல வெள்ளம் வந்து பயங்கரமா கஷ்டப்படும் போது ஐயா கண்டுக்கவே இல்லை. 63 பாபா ராம்தேவுக்கு நில ஒதுக்கீடு பண்ணது. 64 சமஸ்கிருத திணிப்பு. 65 புதிய கல்விக் கொள்கை. 66 சிவில் சட்டம். 67 கங்கை தூய்மை திட்டம் 20,000 கோடி அபேசு. 68 மாட்டுக்கறி அரசியல். 69 மாட்டுக்கறி கொலை, அக்லாக் சண்டை நடந்துச்சு. 70 CC Ravishankar மாநாடு அபராதம் விதித்தது. எது? பசுமை தீர்ப்பாயம் அபராதம் விதிச்சு பயங்கரமா பண்ணாங்க, அதை கண்டுக்கவே இல்லை. 71 அயோத்தி தீர்ப்பு, அமைச்சர்களுடைய வெறுப்பு பேச்சுங்க. 73 கட்டாய சூரிய வணக்கம் பண்ண சொன்னாங்க. 74 மணிப்பூர் பெரிய வன்முறை. 75 டெல்லி விவசாயிகள் போராட்டம் பண்றாங்க, அதுக்கு ஒரு முடிவு இது வரைக்கும் எட்டப்படவில்லை. 76 ஆதானிக்கு 72,000 கோடி கடன் தள்ளுபடி பண்ணிட்டாங்க. விவசாயிகள்லாம் போராட்டம் பண்றாங்களே, நம்ம விவசாயி கூட அந்த ஐயா கண்ணு தலைமையில போய் ஒரு 100 நாள் போராட்டம் பண்ணாங்களே, அந்த கடனே தள்ளுபடி பண்ணல. ஆனா ஆதானிக்கு 72,000 கோடி. சரி, அவரு கூட ஒரு பெரியவர். 77 SBI பாரத ஸ்டேட் பேங்க்ல வந்து மேக்சிமம் பேலன்ஸ் வந்து 2000 ரூபாய் வைக்கணும். ஏன் வைக்க சொன்னாங்கன்னு இப்பதான் தெரியுது. அதில் தான் வந்து அன்பளிப்பு காசெல்லாம் அதில் தான் வருதான், அவங்க சம்பாதிக்கணும்ல, அதுக்காண்டி. 78 சிறுபான்மையினர் விரோத போக்கு. 79 சன் பரிவார்கள் ரொம்ப அட்டகாசங்க. 80 வந்து நீட் தேர்வு. 81 ரேஷன் மானியம் ரத்து பண்ணிட்டாங்க. 82 ஆதார்ல பயங்கரமான குளறுபடி. 83 கரோனா விளையாட்டு. 84 CAA NRC சட்டம் அமுல்படுத்தியது. 85 68,000 கோடி மார்வாடிகளுக்கு கடன் தள்ளுபடி. இங்க எஜுகேஷன் லோன் எடுத்துட்டு அடைக்க முடியாம எத்தனையோ மாணவர்கள் கஷ்டப்படுறாங்க. அதையெல்லாம் வந்து பாஜக அரசு தோடி தள்ளுபடி பண்ணும், அதெல்லாம் பண்ண மாட்டாங்க. 86 ஊடக கட்டுப்பாட்டு தன்வசை. இந்த ஊடகம் வடநாட்டு ஊடகங்களா இருக்கட்டும் தென்னாட்டு ஊடகங்கள் எல்லாத்தையும் தன் கட்டுப்பாட்டுக்குள்ள வச்சிருக்குது பாஜக. இதை வேற நம்ம சொல்லிட்டோம் வேற. 87ங்க முன்னா ரேப். பாஜக எம்எல்ஏ வந்து ஒரு முன்னான்ற பொண்ணை ரேப் பண்ணி கொன்னுட்டு அந்த குடும்பத்தோட வச்சு எரிச்சாங்க உத்தரப்பிரதேசத்துலங்க. நீங்க வேற எங்க நினைச்சுக்க போறீங்க. 88 பின்வாசல் ஆட்சியை பிடித்தல். 89 மாநில உரிமைகளை பறித்தல். 90 மாநில அரசின் வரி ஏய்ப்பு செய்தது. 91 பாரத பிரதமர் கரோனா ஊழல். இந்த நடிகை நடிகைகள் எல்லாம் வந்து கரோனாக்காக வந்து டொனேஷன் பண்ணாங்க பத்தியா, அதில் பெரிய ஊழல் நடந்திருக்குங்க. 92 மாநில வங்கியின் ரேபிட் கருவிகள் வாங்க பணம் சுருட்டிட்டாங்க. 93 தமிழக வெள்ள நிவாரண நிதி தராம ஏமாத்தியது. கடைசியா இந்த வருஷம் 94 SBIல 11,000 கோடி பாஜகவுக்கு மட்டும் அன்பளிப்பு வந்திருக்கு. 95 MP எம்எல்ஏக்களை விலை கொடுத்து வாங்குறது. மக்கள் ஓட்டு போட்டு செலக்ட் பண்றவங்கள இவங்க ஆட்சிக்கு வர முடியாத இடத்தில் விலை கொடுத்து வாங்குறது தான் எம்பி எம்எல்ஏக்கள் விலை கொடுத்து வாங்குதல். 96 மத பிரச்சனையை தூண்டுதல். 97 எதிர்த்து கேள்வி கேட்டா என்ன மாதிரி ஆளுங்களை ஜெயில தூக்கி போட்டு வச்சு செய்யறதுங்க. 98 EVM ED இதெல்லாம் இவங்க வந்து ரெண்டு கண்கள், அவங்களுக்கு வந்து ரெண்டு கண்கள் ரெண்டு இருதயம் மாதிரி அவங்களுக்குலாம். அப்ப அதுக்கப்புறம் வந்து 99 யூபி வந்து வளர்ச்சி மிக்க மாநிலமாக ஆயிடுச்சு பாஜக ஆட்சி செய்தல் அப்படி சொல்றாங்க. ஆனா 56 குழந்தைங்க அங்கதான் இறந்தாங்க, அதை யாரும் கண்டுக்கல. 100 இந்திய திருநாட்டையே தனியார் முதலைகளிடம் விற்றது. இத்தனை 100 துரோகங்கள் வந்து இந்த பாஜக அரசானது இந்தியாவிற்கு செஞ்சிருக்கு. நீங்க யாருக்கு ஓட்டு போடணும் போடக்கூடாதுன்னு முடிவு பண்ணீங்க. நான் இவங்களுக்கு தான் போடணும்னு சொல்ல மாட்டேன், இவங்க செஞ்ச செயலை உங்கள்கிட்ட சொல்லிட்டேன். நீங்க இந்த கட்சிக்கு ஓட்டு போடுங்க, அந்த கட்சிக்கு ஓட்டு போடுங்க, காசு வாங்கிட்டு ஓட்டு போடுங்க அப்படின்னு சொல்ல வரலனாலே இத்தனை தவறுகள் பண்ணியிருக்காங்கன்னு உங்ககிட்ட நான் சொல்லிட்டேன். முடிவு எடுக்க வேண்டியது உங்க கையில. எந்த ஆட்சி வந்தாலும் நம்மள இது பண்ணதான் போறாங்க. ஆனாலும் இவங்க செய்த தவறுகளை இப்ப நீங்க ஓட்டு போட போறீங்க, அடுத்த 5 வருஷம் நம்மள ஆள போறாங்க. அதற்காக நியாயமா உங்களை ஓட்டுகளை எப்படி செலுத்தணுமோ அப்படி செலுத்துங்க. வாழ்க தமிழ், வளர்க இந்தியா. நன்றி, வணக்கம். நம்ம சேனலை சப்ஸ்கிரைபர் பண்ணி வச்சுங்க. நன்றி.